ரத்த பொரியல் அப்படின்னாலே ஆட்டு ரத்தத்தை வச்சு நம்ம செய்யறது ரொம்ப நல்லாயிருக்கும். இது சண்டேலெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஊரில் வந்து கெடா வெட்டினாலும் சரி, அப்படி இல்லைன்னா சண்டேல ஞாயிற்றுக்கிழமையில கறியெல்லாம் வாங்கிட்டு வந்தாங்கன்னா குடல் ரத்தம் ரெண்டுமே வாங்கிட்டு வந்து செய்வாங்க. ஒரு சிலர் வந்து குடல் ரத்தம் ரெண்டுத்தையும் ஒன்றா போட்டு செய்வாங்க. ஆனால் நாங்கள் வந்து என்ன பண்ணுவோம், ரத்த பொரியல் தனியாக செய்வோம். அது ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இந்த ரத்த பொரியலை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து எப்பயுமே ரத்த பொரியலில் உப்பு சேர்க்கக்கூடாது. அதில் உப்பு போட்டு தான் ஒரே வைப்பாங்க. ஆனால் உப்பு சேர்க்கக்கூடாது. நல்ல டேஸ்ட்டாக எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம் வாங்க.
நம்ம Erode அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
பாருங்க, ரத்த பொரியல் அப்படின்னாலே நமக்கு வந்து எண்ணெய் நிறைய ஊற்றக்கூடாது. அதே நேரத்தில் இஞ்சி பூண்டும் நிறைய போடக்கூடாது. இதில் வெறும் வெங்காயம், பச்சை மிளகா அந்த மாதிரி தான். சின்ன வெங்காயம் நிறையா சேர்த்துக்குவோம், ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் வந்து இந்த ரீஃபண்ட் ஆயில் அந்த மாதிரி ஊற்றிக்கலாம். கடலெண்ணெய் நல்லெண்ணெய்லாம் ஊற்றினோம் அப்படின்னா ஒரு சிக்கு வாசம் மாதிரி வரும், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டே இருக்காது. அது அப்படியே தூக்கி கீழே தான் கொட்டணும், அந்த அளவுக்கு இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் உப்பு எதுவும் சேர்க்கக்கூடாது. உப்புமே ஏற்கனவே வந்து நமக்கு கடையிலேயே உப்பு போட்டு தான் வச்சுருப்பாங்க. உப்பு சேர்க்காதீங்க, சேர்க்காம செய்யுங்க, அதுலேயே உப்பு இருக்கும். இப்போது நான் ரீஃபண்ட் ஆயில் தான் ஊற்றுறேன். அதுவும் வந்து ரொம்ப கம்மியான அளவில் தான் ஊற்றணும். பாருங்க, இந்த கரண்டிலேயே அரை கரண்டி அளவுக்கு ஊற்றுறேன், ரொம்ப வேண்டாம், அவ்வளோதான் ஊற்றிருக்கேன். இதுக்கு நிறைய எண்ணெயெல்லாம் நிறைய ஊற்றக்கூடாது, ரொம்ப கம்மியாக தான் ஊற்றிருக்கோம். இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். நல்லா உளுந்தம்பருப்பு நல்லா தாராளமாக போட்டுக்கலாம். நல்லா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஜீரகம் ஒரு பிஞ்ச் இப்படி எடுத்துகிட்டு இப்படி போட்டுக்குங்க, அவ்வளோதான். வேறு ஒன்றுமே இதுக்கு போடணும்னு அவசியம் இல்லை, ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். அது மாதிரி இதில் தண்ணியும் ஊற்றி வேக வைக்கக்கூடாது. தண்ணியெல்லாம் ஊற்றி வேக வச்சு ஏற்கனவே ரத்தம்லாம் செய்யும் போது என்னாகும், நீத்து போய் தண்ணி தனியாகவும் இது ரத்தம் தனியாகவும் வரும். அதனால் நம்ம தண்ணியும் நிறைய ஊற்றக்கூடாது. இப்போ இதில் பச்சை மிளகா நான் சேர்த்துருக்கேன். இது காரத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா மட்டும்தான். இது ஒரு எட்டு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன்.
நல்லா இதுலேயே ஒரு இனுக்கு மட்டும் கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். அப்புறம் ஃபைனலாக போட்டுக்கலாம். இதில் சின்ன வெங்காயம் கொஞ்சம் தாராளமாக போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். நல்லா பொடியாக கட் பண்ணியிருக்கேன், போட்டுக்கோங்க. ஒரு பாதி சின்ன வெங்காயம், அதாவது பாதி பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி அதையும் போடலாம். ஒரு ஸ்வீட் டேஸ்ட்டோட நல்லாயிருக்கும். பார்த்தீங்கனாலே தெரியும், இதில் வந்து எண்ணெய் ரொம்ப கம்மியாக ஊற்றிருப்போம். நீங்கள் கண்டிப்பாக நான் சொல்கிறேன், நீங்கள் நல்லெண்ணெய் கடலெண்ணெய் ஊற்றுனீங்கன்னா யாருமே சாப்பிட மாட்டாங்க, சிக்கு வாசம் வந்துடும். அதனால் நீங்கள் அதை ஊற்றாதீங்க. பாருங்கள், இதை வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கோம். பாருங்கள், கையில் தான் இப்படி பிசைஞ்சு விடணும். இப்போ இதில் எடுத்து ஊற்றிடலாம். பாருங்கள், நம்ம ஊற்றும் போது இதில் தண்ணியெல்லாம் எதுவுமே வரல. இப்போ பாருங்கள், தண்ணி விட்டு வரும். இந்த ஊர் பக்கம்லாம் செய்யும் போது என்ன பண்ணுவோம், இந்த மாதிரி ரத்த பொரியல் மாதிரி செஞ்சுட்டு குடலில் வந்து நம்ம மஞ்சள் தூள் அதுக்கப்புறம் உப்பு லேசாக போட்டு வேக வைப்போம். குக்கரில் வச்சு ஒரு ஆறு ஏழு விசில் வச்சுட்டு அந்த தண்ணியை இருத்துட்டு இந்த குடல் இப்படி பண்ணி இதை ரத்தம் பண்ணி வச்சுருக்கோம், இதில் தூக்கி அந்த குடலை போட்டு நல்லா வதக்கிக்கிட்டே இருப்பாங்க. ரெண்டும் ஒன்றா சேர்ந்து வதங்கி வரும். அதுக்கப்புறம் தேங்காய் துருவல் போட்டு இறக்கிடுவாங்க. ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். எங்களுக்கு வந்து இந்த மாதிரி தனியாக செஞ்சு சாப்பிட்றது தான் பிடிக்கும். அதனால் நான் அந்த மாதிரி செய்கிறேன். இட்லி குடல் குழம்பு ரத்த பொரியல் ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. கொஞ்சம் அப்படியே கொஞ்ச நேரம் வேகட்டும். தட்டை வச்செல்லாம் மூட வேண்டாம், அப்படியே வேகட்டும். கொஞ்சம் நேரத்தில் எல்லாம் தண்ணியெல்லாம் சுண்டி ட்ரையாக வரும். அப்போ வந்து நம்ம என்னென்னலாம் சேர்க்கலாம் அப்படிங்கிறத சொல்கிறேன்.
பாருங்க, இந்த அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா வேகும். எந்த அளவுக்கு வேகுதோ அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். அந்த தண்ணி ஃபுல்லாகவே சுண்டணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா சுண்டி வந்துருச்சு. இந்த அளவுக்கு தண்ணி இருக்குது லேசாக. இப்போ வந்து என்ன பண்ணலாம், நல்லா தேங்காய் துருவல் பாருங்க, இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம்.
ஆஃப் பண்ணிட்டு எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. பாருங்க, இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான ரத்த பொரியல் நம்ம செஞ்சுருக்கோம். ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இது ஞாயிற்றுக்கிழமையில இட்லியோட சேர்த்து இந்த ரத்த பொரியல் நல்ல ஒரு மட்டன் குழம்போ சிக்கன் குழம்போ எது வேணாலும் வச்சுக்கோங்க, குடல் கறியை வச்சுக்கோங்க, ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் இதை செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கவங்க வேறு எதுவுமே கேட்க மாட்டாங்க, அம்மா சூப்பராக இருக்குமான்னுவாங்க. நல்ல டேஸ்ட்டாக வேணும் அப்படின்னா இதே மாதிரி செய்யுங்க. உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்குலாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.